ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் july மாத பலன்களை நாம் பார்க்கப் போகின்றோம். வழக்கமாக உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சொந்த லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். மீன ராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியிலே ராகு இருக்கின்றார். ராகு கேது சம்பந்தப்பட்டிருப்பதினால் உடல் நலத்தில் நீங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனியில் விரயச்சனி வேறு நடக்கின்றது. உடல் நலத்தில் நீங்கள் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். ராசிநாதன் மூன்றிலே இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் நான்கிலும், அவர் குரு உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சந்திரனுடைய சாரத்தில் ரோகிணி சாரத்தில் சஞ்சரிப்பதனால் அது ஒரு ஆறுதலான விஷயம். 11ஆம் தேதிக்கு பிறகு ரெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் குருவுடன் சேர்வதனால் தர்ம கர்மாதி யோகம் உண்டாகிறது. தர்ம கர்மாதி யோகத்தினால் ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு தெய்வ கடாட்சத்தினால் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. ஒரு பக்கம் விரயச்சனி, ஜென்ம ராசியிலே ராகு, எது எப்படியா இருந்தாலும் ராசிநாதனுடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் சேர்வதனால் அடிப்படை பலங்கள் எந்த வகையிலும் உங்களுக்கு பெரிய கெடுதலை தராது. அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் உங்களை முழுமையாக கட்டாயம் தெய்வ கடாட்சத்தினால் கட்டாயம் துணை இருக்கும் என்பது தெளிவு. அதனால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய காரியத்திலும் நேர்மையாக நீங்கள் வீறு நடை போட்டால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களை, விரயச்சனியும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகுவினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களை முழுமையாக வென்று வெற்றி கொடி நாட்டலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய். அவர் ரெண்டிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் பணம் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. இருந்தாலும் விரயசனி மூன்றாம் பார்வையாக பார்ப்பதினால் எந்த அளவுக்கு பணம் வருகிறதோ அந்த அளவுக்கு விரயம் உடனே காத்து கொண்டிருக்கும். ஆனால் பண விஷயத்தில் நீங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். எவ்வளவு பணம் வந்தாலும் ஏதோ ஒரு காரணம், நீங்கள் ஒரு திட்டம் போட்டிருப்பீர்கள், வேறு விதமாக நீங்கள் எதிர்பார்க்காத வேறு ஒரு செலவுகள் உங்களுக்கு காத்திருக்கும். அது குடும்ப வகையிலோ நண்பர்கள் வகையிலோ அல்லது எதிர்பாராத செலவுகளும் இருக்கும் என்பதால் யாருக்கும் பண விஷயத்தில் நீங்கள் ஜாமீன் இருக்கக்கூடாது. கடன் கூடுமான அளவுக்கு வாங்கக்கூடாது. மற்றவர்களுக்கு கடன் கொடுத்தாலும் இந்த மாதிரி காலகட்டத்தில் திரும்பி வராது என்பதனால் எல்லா வகையிலும் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்ப ரகசியங்களும் சரி, சொந்த விஷயங்களும் சரி, நம்பகத்தன்மையற்ற மனிதர்களிடத்தில் நீங்கள் எதுவும் பேசக்கூடாது. விரயசனியினுடைய பார்வை இருப்பதனால் தேவையற்ற பிரச்சனைகளும் குடும்பத்தில் குழப்பங்களும் வரும் என்பதால் குடும்ப ரகசியம் காக்கப்பட வேண்டும். எதுவாக இருந்தாலும் உங்கள் குடும்ப உறுப்பினரிடத்திலோ மட்டுமே, உற்ற நண்பர்களிடத்தில் மட்டுமே பகிர்ந்து கொள்ளலாம். மற்றவர்களிடத்திலெல்லாம் எதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது. குடும்பத்திற்கு தேவையான பண வரவுகள் கட்டாயம் வந்து கொண்டிருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கும் என்பது தெளிவு. 11ஆம் தேதிக்கு பிறகு அவர் மூணிலே மறைந்தாலும் ராசிநாதன் உடன் சேர்ந்திருப்பதால் தனவரவு அதன் 11ஆம் தேதிக்கு பிறகு பல வகையில் தனவரவு அதிகரிக்கும். அதனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். சுப நிகழ்வுக்கு நீங்கள் கலந்து கொள்ளலாம். வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் பலருக்கு உண்டாகும்.
பலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் ஏற்படும் என்பது, அதையும் நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் அமையும். மீனராசிக்கு 3 கூடியவர் சுக்கிரனாகின்றார். அவர் 4இலே இருக்கின்றார். 3இலே குருவும் இருக்கின்றார். 3இலே ராசிநாதன் இருப்பதினால் உங்களுடைய தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் குறைவு இருக்காது. அதுவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் 11ஆம் தேதிக்கு பிறகு 3இலே மாறுவார். அப்பொழுது உங்கள் தைரியத்தினால் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். நண்பர்களுடைய ஆதரவும் இளைய சகோதர சகோதரருடைய ஆதரவும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்களாலும் பலவிதமான நன்மைகளும் உண்டாகும். அந்த 3 கூடிய சுக்கிரனும் 7ஆம் தேதிக்கு பிறகு 5இலே வருவார். அவர் ஆரம்பத்திலே ராசிநாதன், அதாவது புனர்பூசம் நட்சத்திரத்தில் குருவினுடைய சாரத்தில் இருப்பதினால் 3ஆம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு பக்க துணையாக இருக்கும். ஒரு பக்கம் தர்ம கர்மாதி யோகமும் உங்களை முழுமையாக கரை சேர்க்கும். எடுத்த காரியங்களில் முழு வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் கட்டாயம் செல்லும். நண்பர்களுடைய ஆதரவும் பூரணமாக இருப்பதால் நீங்கள் உற்சாகத்தோடு செயல்பட்டு வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் இந்த மாதம் அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 4 கூடையவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 5இலே இருக்கின்றார். 4இலே சூரியனும் சுக்கிரனும் இருப்பதினால் நீங்கள் உடல்நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். கூடுமான அளவுக்கு உங்கள் தாயாருடைய உடல்நலத்திலும் உங்களுடைய உடல்நலத்திலும் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். அதுவும் குறிப்பாக 19ஆம் தேதிக்கு பிறகு 5இல் இருக்கக்கூடிய புதன் பகவான் 6இலே மறைவார். அப்பொழுது செவ்வாயினுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் வாங்கும்போது கூடுதலான உங்களுடைய உடல்நலத்திலும் தாயாருடைய உடல்நலத்திலும் கட்டாயம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லையென்றால் கவனச்சிதறல்கள் ஏற்படும் என்பது தெளிவு. வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவதெல்லாம் ஆரம்பத்தில் உங்களுக்கு லாபகரமாகவும் இருக்கும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்களும் ஏற்படும். அதனால் 19ஆம் தேதிக்கு பிறகு எல்லா வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் குடியிருப்பவர்களிடத்திலே உங்களுக்கு சங்கடங்கள் வரலாம். அவர்கள் மூலமாக போட்டியும் பொறாமையின் மூலமாக சண்டை வருவதற்கு வாய்ப்பு உள்ளதால் எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் எச்சரிக்கையோடும் ஜாக்கிரதையோடும் செல்ல வேண்டும். இரவு பயணங்களை நீங்கள் கட்டாயம் தவிர்ப்பது நன்மையை தரும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சந்திர பகவான். அவர் ஆரம்பத்தில் 2இலே இருக்கின்றார். அவருடைய பார்வையும் 5ஆம் வீட்டிற்கு செவ்வாயினுடைய பார்வையும் கிடைக்கின்றது. 5இலே புதனும் பிறகு சுக்கிரனும் சேர்வார்கள். அதனால் பிள்ளைகளுடைய வாழ்வில் ஒரு சில நன்மைகளும் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். 5ஆம் வீட்டிற்கு லாபத்திலே குருவும் செவ்வாயும் 11ஆம் தேதிக்கு பிறகு இருப்பதினால் 5ஆம் வீட்டிற்கு தர்ம கர்மாதி யோகமும் உங்களுடைய ராசிக்கும் தர்ம கர்மாதி யோகம் இருப்பதினால் பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்தாலும் இந்த காலகட்டத்தில் பல பெண்மணிகள் குரு 9ஆம் வீட்டை பார்ப்பதினால் கருத்தரிப்பார்கள். ஏற்கனவே கர்ப்பஸ்திரியாக இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகளுடைய வாழ்வும் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதே வேளையில் 16ஆம் தேதிக்கு பிறகு பிள்ளைகளுடைய வாழ்வில் பிள்ளைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். காரணம், 6 கூடிய சூரியன் 5இலே சஞ்சரிப்பதே அதற்கு காரணமாகவும் அமையும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சூரியன் ஆகின்றார். ஏற்கனவே 6ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்கின்றார். 11ஆம் தேதிக்கு மேல் செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதினால் 6ஆம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே 4இலும் பிறகு 5இலும் வருவார். 6ஆம் வீட்டை பொறுத்தவரை போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள் எல்லாம் பெரிதாக எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் உங்களுடைய பொறுமையாலும் அறிவு கூர்மையாலும் தெய்வ பலத்தாலும் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். ஆனால் ஆறாம் வீட்டை பற்றி உங்களுக்கு பெரிதாக பாதிப்பு எதுவும் இருக்காது. அதே வேளையில் முதலில் சொன்னது போல உடல் நலத்தில் மட்டும் நீங்கள் கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதனாகின்றார். ஆரம்பத்தில் 5இலே இருக்கின்றார். 7 கேது ராகு சம்பந்தம் இருந்தாலும் 7 கேது இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை வாங்குவதினாலும் ஆரம்பத்திலே 7ஆம் வீட்டிற்கு 11இல் இருக்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இன்பகரமாக அந்யோன்யமாக இருப்பீர்கள். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களும் இளம் பெண்களும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண முயற்சியும் ஆரம்பத்திலே வெற்றி அடையும். அதே வேளையில் 19ஆம் தேதிக்கு பிறகு 7 கூடிய புதன் 7ஆம் வீட்டிற்கு 12இல் இருந்து செவ்வாய் சனி பார்வை வாங்குவதினால் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் சங்கடங்கள் வரும், அல்லது பிரிவுகள் வரும், அல்லது வைத்திய செலவுகள் வரலாம், இல்லது வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ பிரியக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். எதுவாக இருந்தாலும் மாத பிற்பகுதியில் 19ஆம் தேதிக்கு பிறகு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து சென்றால்தான் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருப்பீர்கள். இல்லை என்றால் சங்கடங்கள் வரும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சுக்கிரனாவார். அவர் ஆரம்பத்தில் 4இலும் பிறகும் அவர் 5இல் இருக்கின்றார். 8ஆம் வீட்டை 2இல் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பார்ப்பதினால் பலருக்கு எதிர்பாராத தனப்பிராப்தியும் திடீர் அதிர்ஷ்டமும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அது உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். ஆனால் 8ஆம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள் எதுவும் உங்களை அண்டாது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய். அவர் 2இலே ஆட்சி பெற்று 8ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டை பார்க்கின்றார். ஏற்கனவே 3இல் இருக்கக்கூடிய குரு பகவானும் பார்வை செய்கின்றார். 9ஆம் வீடு வலிமையடைகிறது. அவருடைய பார்வை தர்ம கர்மாதி யோகம் என்பதனால் தெய்வ கடாட்சம் உங்களை பூரணமாக கரை சேர்க்கும். 11ஆம் தேதிக்கு பிறகு 3இலே மாறிய செவ்வாய் 9ஆம் வீட்டை முழுமையாக பார்ப்பதினால் தர்ம கர்மாதி யோகத்தினால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் எதிர்பாராத ஒரு சில அதிர்ஷ்டங்களை உங்களை தழுவிக்கொள்ளலாம். அது பணமாகவோ பேராகவோ புகழாகவோ இருக்கலாம். தந்தையின் மூலமாக சொத்து சுகங்கள் வரலாம், அல்லது பிதிர்ராஜ சொத்துக்கள் உங்களுக்கு பாகங்கள் வரலாம். தான தர்மங்கள் ஒரு சில செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆன்மீக பயணங்கள் சித்திக்கலாம். குலதெய்வத்தின் கோயிலுக்கு செல்லலாம். புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும் பலருக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் இந்த தர்ம கர்மாதி யோகம் உங்கள் கனவுகளும் ஆசைகளையும் திட்டங்களையும் எதிர்காலத்திற்காக எதிர்கால நலனுக்காக பலவிதமான விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே அமையும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் குரு பகவான். அவர் 3இலே இருக்கின்றார். ஆரம்பத்திலே சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து 10ஆம் வீட்டை பார்ப்பதினால் தொழிலதிபர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் தொழில் துறையில் தேவையற்ற சிக்கல்களும் அரசாங்கத்தினுடைய எதிர்ப்புக்கும் ஆளாகலாம். மிக மிக கணக்கு வழக்குகள் வைத்திருப்பவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணியில் இருப்பவர்களும் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் தேவையில்லாமல் சட்ட சிக்கல்களிலோ தேவையில்லாமல் பேர் கெடுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. 11ஆம் தேதிக்கு பிறகு 3இலே மாறிய செவ்வாயினுடைய பார்வை 10ஆம் வீட்டிற்கு கிடைக்கும்போது நிலைமைகள் மாறும். இருந்தாலும் முதலில் சொன்ன எச்சரிக்கையை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. புதிதாக தொழிலை ஆரம்பிப்பதை இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்ப்பது நன்மையை தரும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சனி பகவானே ஆகின்றார். 11ஆம் வீட்டை 5இல் இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்ப்பதினால் மூத்த சகோதர வகையில் ஒரு சிலருக்கு நன்மைகளும் உண்டாகும். ஒரு சில வெற்றிகளும் உங்களை வந்து சேரும். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி நடந்தால் 11ஆம் வீடு வலிமை அடைகின்ற காரணத்தினால், காரணம் 11ஆம் வீட்டை ராசிநாதன் குரு பகவானும் பார்வை செய்தால் உங்கள் பக்கம் ஏழரை சனி நடந்தாலும் வெற்றி வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன.
உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சனி பகவானே இருந்து விரய சனியாக இருப்பதினால் நடக்கின்ற செலவுகளெல்லாம் தேவையற்ற வீண் விரய செலவுகளாக இருக்கும் என்பதால் மிகவும் எச்சரிக்கையாகவும் சிக்கனத்தையும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். இந்த july மாதம் மீனராசிக்கு தர்ம கர்மாதி யோகத்தினால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை வெற்றியை நோக்கி செல்லும். எவ்வளவுதான் வேலை பளவும் சோதனைகள் இருந்தாலும் தெய்வ பலத்தின் மூலமாக சோதனைகளும் நீங்கள் சாதனையாக்கி வெற்றி பாதையில் உங்களுடைய வாழ்க்கை பயணம் செல்லும் என்பதே july மாத பலன்கள் உங்களுக்கு தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். மீனராசிக்காரர்கள் அவசியம் திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு பசும்பால் வாங்கி தாருங்கள். மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வாருங்கள். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமி வழிபட்டு வருவதும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதும் எல்லையற்ற பலன்களை தரும். முடிந்தால் ஒரு முறை ஸ்ரீ காளஹஸ்தி சென்று சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வணங்கி காளஹஸ்தி சென்று தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். ராசியில் இருக்கக்கூடிய ராகுவாலும் ஏழில் இருக்கக்கூடிய கேதுவாலும் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பெரிய அளவில் கட்டாயம் அகலும். முடியாதவர்கள் அருகாமையில் உள்ள ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராமானுஜரை சென்று அவசியம் தரிசனம் செய்துவிட்டு வரலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன தெய்வ வழிபாட்டு முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். செல்ல முடியாதவர்கள் திருவுருவப் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வீட்டிலே நீங்கள் கட்டாயம் வணங்கலாம். நன்றி, வணக்கம்.